அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Cost Accounting 2 அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சம்முக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். Chapter 9 operating and operation costing. Publication is Margam publication. Page number 9.48, exercise number 4. Calculate the total kilometres and total passengers kilometres from the following. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி டோட்டல் கிலோமீட்டர்ஸ் வந்து எவ்வளோ, டோட்டல் பேசஞ்சர்ஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத வந்து பார்ப்போம். இதில் number of buses 5, trips made by each bus 4, distance of route 20 kilometres one way, days operated in a month 25, capacity in each bus 50 passengers, normal passengers traveled 90% of the capacity. So இதுதான் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து டோட்டல் கிலோமீட்டர்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆன்சருக்கு step number 1, calculation of total kilometres. இதுக்கான ஈக்குவேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் பெருக்கல் ப்ரப்போர்ஷன் ஆஃப் பஸ் ஆப்ரேட்டிங் பெருக்கல் days operated in a month பெருக்கல் ட்ரிப்ஸ் பெர் டே பெருக்கல் distance of the route in kilometres. So இப்போ இந்த ஈக்குவேஷனை பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து டோட்டல் கிலோமீட்டர்ஸை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ 5 பஸ்ஸஸ். ஸோ இப்போ 5 இன்ட்டு 90% கெப்பாசிட்டி அப்படின்னும் போது 90 divided by 100 into so number of days operated in a month வந்து 25 டேஸு பெருக்கல். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 ட்ரிப்ஸ் வந்து வருது. அப்போ 4 இன்ட்டு ரவுண்ட் ட்ரிப்பு. அப்போ ரவுண்ட் ட்ரிப்புன்னும் போது ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கணும், ஏன்னா போயிட்டு வருது அப்படின்னும் போது. அதுக்கடுத்தது பெருக்கல் எத்தனை kilometre distance, 20 kilometre distance. So அப்போ மொத்தமாக நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து டோட்டல் கிலோமீட்டர்ஸ் வந்து 18,000 கிலோமீட்டர்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்தது ஸ்டெப் நம்பர் 2க்கு வந்து நம்ம நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ், இந்த 50 பேசஞ்சர்ஸை நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துப்போம். So step number 2 calculation of total kilometres வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பேசஞ்சர்ஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு டோட்டல் கிலோமீட்டர்ஸ் பெருக்கல் நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸை நம்ம மல்டிப்ளை பண்ணாலே போதும். ஸோ அப்போ டோட்டல் கிலோமீட்டர்ஸ் நம்ம ஆல்ரெடி ஸ்டெப் நம்பர் 1ல் கண்டுபிடிச்சிட்டோம், 18,000 கிலோமீட்டர்ஸு பெருக்கல் பேசஞ்சர்ஸ் வந்து நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து ஆவரேஜ் வந்து 50 பேசஞ்சர்ஸு. அப்போ 50ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 9 lakhs kilometres வந்து வரும் பேசஞ்சர்ஸ் கிலோமீட்டர்ஸ். That's all, அவ்வளவுதான்.